தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா நடுக்குப்பம் ஊராட்சியில் இது சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ஒரு புஞ்சை இடங்க. இது புஞ்சை இடம் பஸ் ரூட் சைட்டில் இது அமைஞ்சிருக்குது. நம்ம வந்தவாசி டு தெள்ளார் திண்டிவனம் செல்லக்கூடிய அந்த ஃபோர் வே பைபாஸ்லேருந்து நமக்கு ஒரு கிலோமீட்ரு உட்புறமாக சைட்டு வருதுங்க. ஐம்பத்தி ஒரு சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குது. இது ஒரு ட்ரை லேண்டுங்க. அருகா அருமையான சைட்டு, ரெட் சாயில் மண். அருகாமையில் ஃபுல்லாகவே வந்து விவசாயம் தான் செய்கிறாங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் இரநூறு அடி வருது. புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, ஒரு வீட்டு மனை அமைப்பதற்கு தரமான சைட்டு. ஐம்பத்தோரு சென்ட்டு. ஒரு சென்டின் விலை ஓனர் நாற்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாருங்க. விலையை குறைச்சி பேசணும்னா நம்ம ஓனர்னு தான் பேசிக்கணும். நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே டீட்டெயில்ஸ்லாம் வந்து நாங்கள் கேட்டுருவோங்க. சொத்து விவரத்தில் வந்து வில்லங்க எதனா இருக்குதான்னு கேட்டு தான் நம்ம வந்து சேனலில் அப்லோட் பண்ணுறோங்க. ஐம்பத்தோரு சென்ட்டு தெளிவாக இருக்குதுன்னு ஓனர் சொல்கிறாருங்க. ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரரூபா சொல்கிறாரு. இல்லை இந்த ஐம்பத்தோரு சென்ட் வந்து ரெண்டு பார்ட்டியாக கூட பிரித்து வாங்கினா கூட வாங்கிக்கலாம். இரநூறு அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாற்பதாயிரரூபா பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. அந்த வந்தவாசி டு தெள்ளார் திண்டிவனம் செல்லக்கூடிய ஃபோர் வே பைபாஸு கரெக்டாக ஒரே கிலோமீட்டர் தான் வருது. அதனால் வந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டு மனை இல்லாதவங்களுக்கு கூட நம்ம வந்து லோ பட்ஜெட்டில் வீட்டு மனைகள்லாம் வாங்கி தரோங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதனால் நம்ம சேனலில் வந்து உங்களுக்கு லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் உங்களுக்கு லேண்டு கொடுக்குறோங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ச சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உடனே உடனே வந்து நோட்டிஃபிகேஷனில் வீடியோலாம் வந்துகிட்டே இருக்கும். பயன்படுத்திங்க. இது ஒரு தரமான சைட்டு. ஐம்பத்தோரு சென்ட்டு. அருகாமையில் வீடுங்கள்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. இது ஒரு புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இடம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு முக்கோண டைப்பில் தாங்க இருக்குது. ரெண்டு பார்ட்டி கூட பிரித்து வாங்கிக்கலாம். முக்கோண டைப்பில் தான் இருக்குது. ஆனால் அந்த கார்னர் சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட்டில் தா தார் ரோட்டில் ரைட்டில் வந்து ஒரு இருபது அடி மண் சாலை ரோடு, ரைட்லேயும் ஒரு ரோடு போகுதுங்க. அதனால் ஆப்போசிட்டு இந்த ச சைட்டு முடியும் போதும் ஒரு ரோடு த போகுது நமக்கு. இதில் வந்து மொத்தம் ஒரு நாலு வழி ஜாயிண்ட் ஆகுது. ரெண்டு பார்ட்டி பிரித்து வாங்கினா கூட ஆளுக்கு வந்து ரெண்டு ரெண்டு வழியாக வந்து ஜாயிண்ட் ஆகும். மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான சைட்டு. ஐம்பத்தோரு சென்ட்டு. ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாரு. விலையை குறைச்சி பேசுனா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இது வந்து நம்ம தெள்ளார்லேருந்து நான்கு கிலோமீட்ரு உட்புறமாக தாங்க வருது. பைபாஸ்லேருந்து ஒரே கிலோமீட்ரு வருதுங்க. அருமையான சைட்டுங்க. ஐம்பத்தோரு சென்ட்டு. ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனாண்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.